அனைவருக்கும் வணக்கம். திருமேற்றிசை அந்தாதி. உரையாசிரியர் திருவரக் கவிஞர் புலவர் தோ. ஜம்புகுமாரன். வழங்குபவர் வந்தை Pon Jinakumar. திருமேற்றிசை அந்தாதி தொழுவார்க்குத் துன்பம் இல்லை காப்பு. திருமாமகள் உறைகின்ற செந்தாமரை ஒன்றதன் மேல் வருமா மலர்கள் இரண்டுடையான். மதிபோல் நிழற்றும் குருமாமணிக்குடை மூன்றுடையான். குணம் நான்கும் அமைந்த பெருமான் நறுங்கொண்டை என்ன வல்லார்க்கு இல்லை பேரிடரே. உரை விளக்கம். திருமகள் தங்குவதற்கு இடமான செவ்விய தாமரை மலர்மேல் வரும் இரண்டு திருவடிகளாகிய மலர்களை உடையவன். ஒளி வீசும் முழுமதிகளை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி வைத்தாற்போலும் முக்குடையை உடையவன். கடையிலா ஞானம் முதலாகிய நான்கு ஒப்பில்லா குணங்களை உடையவன் என்றெல்லாம் திருநறுங்கொண்டை என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள எம்பெருமானை போற்றி துதிக்கும் திறம் பெற்ற அடியார்களுக்கு என்றும் துன்பங்கள் இல்லை. நன்றி, வணக்கம்.